வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம்.
தீய குணங்கள். இந்த குணங்கள் என்று சொல்லும்போது அது எங்கு, அந்த குணங்கள் எங்கு இருக்கிறது என்று பார்த்தால் அது மனதில் தான் இருக்கிறது. குணங்கள் என்பதே மனம் என்பதனுடைய எழுச்சி நிலையில்தான். அதில் தீய குணங்கள் என்ற இன்றைய சிந்தனை. தீய குணங்கள் என்று அந்த குணங்கள் இயல்பாக இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிறதா என்றால் இல்லை. இந்த பிரபஞ்சம் முழுவதும் இருக்கக்கூடிய பொதுவான இயல்பான குணங்கள் என்று சொன்னால் இரண்டே குணங்கள் தான் சொல்ல முடியும். அது அன்பும் கருணையும். ஆனால் இந்த தீய குணங்கள் என்பதை உருவாக்கியது மனம். எதனால் அது உருவாகியது என்று அதை ஆராய்ச்சி செய்து பார்த்தோம் என்று சொன்னால், இந்த மனம் என்பது இந்த உடலின் தேவைக்காக பொருளை தேடி, நபரை தேடி வெளி உலகிலே தொடர்பு கொண்டது. அவ்வாறு தொடர்பு கொண்டு பெற்று அனுபவம் செய்த அடிப்படையிலே அதில் ஒரு மயக்கம் ஏற்பட்டு அந்த மயக்கமே ஆசை என்பது பேராசையாக முதல் முதலில் தோன்றிய தீய குணமாக தோன்றிய இடம். அப்ப முதல் முதல்ல தீய குணம் என்று எங்கு தோன்றியது என்று சொன்னால் அதீத ஆசை, அளவு மீறிய ஆசை, பேராசை. அப்ப அந்த தீய குணம் தோன்றிய உடன் அதிலிருந்து ஒவ்வொன்றாக தோன்றியதுதான் இந்த ஆறு குணங்களாக மலர்ந்திருக்கிறது என்பதை, அது எவ்வாறு மலர்ந்தது என்பதை வரிசையாக நாம் இந்த சிந்தனையிலே பார்த்திருக்கிறோம். சரி, இப்போ இவ்வாறு ஏன் இந்த ஆசை பேராசையாக மாறியது?
எந்த இடத்தில் அப்படி மாறியது, அதற்கான காரணம் என்ன, இதையெல்லாம் கண்டு உணர்ந்து அதிலிருந்து நாம் நீங்குவதற்கான ஒரு முயற்சி தான் ஆறுகுண சீரமைப்பு. ஆறுகுண சீரமைப்பிலே பேராசையை நிறைமனமாக மாற்றிக்கொள்ளலாம், சினத்தை பொறுமையாக மாற்றிக்கொள்ளலாம், கடும்பற்றை ஈகையாக மாற்றிக்கொள்ளலாம். இவ்வாறு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று சொல்லி விடுகிறோம். ஆனால் அதையெல்லாம் சாதாரணமாக மாற்றிக்கொள்ள முடியுமா என்றால், பேராசையை நீங்கள் நிறைமானமாக மாற்றிக்கொள்ளுங்கள் அப்படின்னு உட்கார்ந்து அப்படியே ஒரு பயிற்சி செய்யுங்க அப்படின்னு சொன்னா மாற்ற முடியுமா என்றால் அப்படியெல்லாம் மாற்ற முடியாது, முடியாது. அதற்கான காரணத்தை கண்டு உணர வேண்டும். இது எங்கு தோன்றியது, எதனால் தோன்றியது, அதற்குரிய காரணம் என்ன என்பதை கண்டு உணர்ந்து அந்த உணர்ந்த நிலையில் நாம் இதற்கு பயிற்சி செய்யும் பொழுதுதான் அதிலிருந்து விலகும். அங்கு அதை ஆய்வு செய்து பார்த்தோம் என்று சொன்னால் அங்கு என்ன ஆகிறது? தேவைகளின் அடிப்படையில் இந்த மனம் சென்று தொடர்பு கொண்டதில் தானே தொடங்கியது. அப்ப அங்க தேவைகள் என்பது என்ன என்பதை உணராமல் இந்த ஆறு குணங்களிலிருந்து சீரமைப்பு வரவே வராது. அப்ப தேவைகளை இரண்டு வகையாக பிரிக்கிறோம். ஒன்று உடலின் தேவை, இன்னொன்று மனதின் தேவை. ஏன்னா இந்த ஆன்மா என்ற நிலையில் உடல் இருக்கிறது, உயிரின் படர்க்கு நிலையாக மனம் இருக்கிறது. அப்ப இந்த உடலின் தேவை என்று ஒன்று இருக்கிறது, மனதின் தேவை என்று ஒன்று இருக்கிறது, இந்த ஆன்மாவின் தேவை என்று ஒன்று இருக்கிறது. அந்த ஆன்மாவின் தேவைதான் உச்சகட்டமான இறை உணர்வு. சரி, அப்ப இந்த உடலின் தேவை என்ன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ இந்த உடலின் தேவை மூன்று என்று maharishi அவர்கள் நமக்கு தேவைகள் மூன்று என்று நமக்கு விளக்கிட்டார்கள். அப்ப உடலின் தேவை அந்த பசிதாகம், தட்பவெப்பத்திலிருந்து பாதுகாப்பு, உடல் கழிவுகளின் உந்துதல். இதற்குத்தான் இந்த பொருளோடும் உறவுகளோடும் நாம் என்ன பண்றோம், தொடர்பு கொள்கிறோம். அப்ப இந்த உலக பொருள்கள் அனைத்தும் இந்த உடலை மட்டுமே சார்ந்தது என்ற ஒரு புரிதல் வராமல் இந்த ஆறு குணங்களிலிருந்து சீரமைப்பு செய்ய முடியாது.
சரி, இப்ப மனதின் தேவை என்ன என்றால், மனதின் தேவை இந்த இயற்கையை ரசித்தல். அந்த ரசித்தல் என்று சொல்லும் பொழுது அங்கு அளவு முறை மீறுதல் என்று ஏதாவது இருக்கிறதா என்றால் இல்லை. அங்கு ரசித்தல் என்பது ரசித்தலாகவே இருக்கும். அதில் அளவு முறை மீறுதல் என்பதோ குறைவது என்பதோ இல்லை. ஏன் என்று சொன்னால் அங்கு அந்த இயற்கை இயற்கையின் அடிப்படையில் இருந்து கொண்டே இருக்கிறது. இது ரசித்துக் கொண்டே இருக்கிறது. எவ்வளவு ரசித்தாலும் அளவு முறை மீறினாலும் அங்க மீறுதல் என்பதே கிடையாது. ரசித்தல் என்ற ஒரே ஒரு நிலைதான். அப்ப அந்த இடத்தில் அவ்வாறு வரும் பொழுது இப்போ ஏன் இந்த தேவைகளில் மீறுகிறோம் என்று சொன்னால், இந்த மனம் என்பது தனது தேவைக்கு செல்லாமல், ரசித்தல் என்பதற்கு செல்லாமல், அது எல்லாவற்றையும் அடைதல் என்ற ஒரு நிலைக்கு மயக்கத்தில் சென்றுவிட்ட ஒன்றுதான் இந்த தீய குணங்கள் ஏற்படுவதற்கான காரணமாக அமைகிறது. இது எல்லாத்துக்கும் இன்னும் மூல காரணம் என்ன என்று பார்த்தால், தான் தனது என்ற தன்முனைப்பு. தான் தனது என்ற தன்முனைப்பு தான் இந்த 6 தீய குணங்களுக்கு அடிப்படையான காரணமாக ஆகிறது. தான் என்பது தோன்றிய பிறகு தனது என்பது தோன்றி அங்குதான் இந்த மலர்ச்சி ஏற்பட்டது. தனது என்பது வேண்டும், எப்போ தேவையை தேவையளவில் பூர்த்தி செய்வதற்கு, அந்த உடலின் தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய அளவில் தனது, அவ்வளவுதான். அப்ப அந்த தான் என்ற அந்த தன்முனைப்பு இருக்கிறதே, அது இதை மீறச் செய்கிறது. அப்ப நான் யார் என்ற ஒரு ஆத்ம விசாரம் செய்து இப்போ நான் யார் என்பதை உணர்ந்து கொள்ளும் பொழுது, நாம் இந்த உடல் அல்ல, நாம் இந்த மனமும் அல்ல, நாம் அறிவாகிய தெய்வ நிலையாகிய நாமே ஆத்மஸ்வரூபமாக இருந்து கொண்டிருக்கிறோம் என்ற உணர்வுக்கு வரும் பொழுது, இந்த உடலின் தேவையை உடலின் தேவையாகவும் மனதின் தேவையை மனதின் தேவையாகவும் மட்டும் அதை அனுபவம் செய்து நாம் நாமாக அதை உணர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிலை வந்துவிடும். ஆக இந்த தீய குணங்களிலிருந்து விடுதலை பெறுவதற்கு maharishi அவர்கள் அருகுண சீரமைப்பு என்ற பயிற்சியை கொடுத்தாலும் அந்த பயிற்சி எப்பொழுது வெற்றி பெறும் என்று சொன்னால், நான் யார் என்ற ஆத்ம விசாரம் செய்து நாம் அந்த ஆத்மஸ்வரூபமாகிய அறிவாகிய தெய்வமாக இருக்கிறோம் என்று பார்க்கும் பொழுது நமக்கு என்ன வேண்டும்? நமக்கு ஒன்றும் தேவையே இல்லை. தேவை அனைத்தும் அந்த உடலுக்குத்தானே. எனக்கு எதுவுமே வேண்டியதே இல்லை. அப்படி ஒரு நிலை வரும் பொழுது எல்லாமே நமது என்ற ஒரு நிலை எல்லாமே நமக்குள்ளாக அடங்கிய நிலையாக மாறிவிடும். ஆக இந்த தீய குணங்களிலிருந்து, 6 குணங்களிலிருந்து சீரமைப்பு செய்து முழுமையாக விடுதலை பெறுவதற்கு நான் யார் என்ற ஆத்ம விசாரம் முழுமையாக பயன்படும் என்ற அளவில் இன்றைய சிந்தனையை நிறைவு செய்து கொள்வோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.